தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நாம் பார்க்க இருப்பது ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு, ரசமணி. இதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். இது எவ்வளோ பேர் பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கேட்டார், அவருக்காக இந்த வீடியோ போடுறோம். எவ்வளோ பேர் இதனால் நம்பி அழிந்தவர்கள் பல பேர், நன்றாக செய்யக்கூடியவர்கள் சில பேர். ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பதிவு செய்கிறேன். ரசமணி, ரசம் அப்படின்னா பாத ரசம், சிவனார் விந்து என்று மறுபேரும் உண்டு. இதை ஏன் கட்டுறோம், அதை கட்டி ஏன் கழுத்தில் நம்ம போட்டுக்கிறோம், அதை ஏன் மாலையாக போட்டுக்கிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்ததுன்னா இது ஒரு பெரிய டாப்பிக்கு. மருத்துவம் அப்படின்னு வந்தோன்னா மருத்துவ சாஸ்திரம்ன்று அது ஒரு கலையாகவே போயிடுது. மெடிக்கல் பட்சி சாஸ்திரம் வந்து அது ஒரு கலையாகவே போயிடுது. மந்திரம் ஒன்று ரெண்டு சொன்னால் அது மந்திரவாதின்றது இல்லை, மாந்திரிகம்ன்றது ஒரு கலையாகவே போயிடுது. ஆய கலைகள் இதெல்லாம் வந்துடுறது தான். அதே போல் ரசவாதம் அப்படின்றது ஒரு கலை, அதில் ஒரு பகுதி ரசத்தை கட்டுவது. சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம் என்ற முறையில் இப்போ நம்ம முட்டி வலின்னு வந்தால் என்னென்ன பண்ணோம் நமக்கே தெரியும். முடக்கத்தான், சளிக்கு துளசின்னு சொல்லிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சின்ன வேலை தான் அந்த ரசத்தை கட்டக்கூடியது. ரசவாதத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு வச்சுக்கலாம். இது ஒரு ட்ரைனியாக ஒரு சித்த வைத்தியர்கிட்டயோ வைத்தியர்கிட்டயோ போகும்போது சின்ன சின்ன விஷயங்கள் கற்றுக் கொடுப்பாங்க இல்லையா? சுக்கு இது சாப்பிட்டால் அதுக்கு நல்லது, மிளகு, கடுக்காய், இந்த மாதிரி சொல்கிற மாதிரி ரசவாதத்தில் முதல் படி இந்த கட்டுவது. இதை வைத்து கோடான கோடி பணங்கள் புரளுது, கோடான கோடி மக்கள் ஏமாந்து போகிறாங்க. அது பொறுக்காமல் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். குறிப்பாக என்னோடய நண்பர் ஒருத்தர் கேட்டார், அவருக்காகவே அந்த பதிவு. அவர் ஒருத்தர் போட் அவர் நண்பர் ஒருத்தர் போட்டுட்டு வந்தார். எதுக்குங்க போட்டிருக்கீங்கன்னா, இது வந்து போட்டால் ரொம்ப நல்லதுப்பா, எப்படியாப்பட்ட துஷ்ட சக்தியும் கிட்ட வராது. சொன்னால் பாயிண்ட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. துஷ்ட சக்தி கிட்ட வராது, தரித்திரம் இருந்தால் விலகும். அதோட முக்கியமானது விந்து ஸ்தம்பனமாகும், எவ்வளோ நேரம் செஞ்சாலும் வராது. அதுக்கடுத்ததாக தேவர்கள் கண்ணுக்கு தெரிவாங்க, தூக்கத்தில் கெட்ட கனவு வராது, அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும், தேவதைகள் நம்ம கூட இருக்கும். இந்த மாதிரி லிஸ்ட்டு சொல்லிகிட்டே போகிறாரு. கடைசியாக நான் ஒன்று தான் கேட்டேன், நீங்கள் எவ்வளோ சார் கொடுத்து வாங்கினீங்கன்னு. இரநூத்தி ஐம்பது ரூபாப்பா அப்படின்னு சொன்னார். சரிங்க போட்டுங்க அப்படின்னு. எத்தனை நாளாக போட்டிருக்கீங்க அப்படின்னு. நான் ரெண்டு மாதமாக போட்டிருக்கேன், கரைஞ்சிட்டே வருது. இது எப்போ மொத்தமாக கரையுதோ நம்ம பிரச்சனைகள் மொத்தமாக அழிஞ்சிரும். கடைசியாக கயிறு மட்டும் நிற்கும். அதை எடுத்துகிட்டு போய் எதனா கோவில் குளத்திலையோ புண்ணிய தீர்த்தத்துலையோ போட்டு வந்தோம்னு சொன்னார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று கேட்டேன், மெர்க்குரி அதாவது பாதரசத்தோட விலை என்னங்க அப்படின்னு. அதுக்கு அதெல்லாம் நமக்கு எதுக்குப்பா, நமக்கு என்ன அதை பற்றி இருக்குது? ஒரு தெரிஞ்ச பெரிய சாமியார் கொடுத்தாரு, அதுக்காக போட்டுக்கிட்டோம். எதுக்காக போட்டிருக்கீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு வச்சு யாகத்தில் வச்சு பூஜை பண்ணி கொடுத்தாரு. என்னமோ நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. உனக்கு வேணா சொல்லுவான், உன்னை வாங்கி தரேன்னாரு. வேணாங்க சார்னு சொல்லிட்டோம். அதில் ஒரு உண்மை என்னன்னு நான் இப்போ சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. மெர்க்குரி ரசம், ரச பதங்கம் என்று ஒன்று உண்டு, ரச செந்துரம் என்று ஒன்று உண்டு, சுண்ணங்கள் உண்டு. பஸ்பம், செந்தூரம், சுண்ணம் இதெல்லாம் வைத்தியத்துறையில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். சித்த மருந்துகள் பயன்படுத்திட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். வாதம் தவறினால் வைத்தியம்னு சொல்லுவாங்க, அது இதுதான். இந்த ரசவாதத்தில் சின்ன சின்ன தப்புகள் செஞ்சு சரியாக வரலைன்னா அதை மருந்துக்காக பயன்படுத்திக்கலாம். அது சுண்ணமாவோ பஸ்பமாவோ செந்தூரமாவோ. சூதத்தை உண்டவனை கண்டால் யமனும் அஞ்சவான் அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்காரு ஒரு பாடலில். இந்த மெர்க்குரியை சரியான முறையில் பிரயோகித்து சாப்பிடக்கூடிய ஆட்களை கண்டால் யமனே அஞ்சுவான் அப்படின்னா அவ்வளோ ஆரோக்கியம், அத்தனை நோயை போகும்னு அர்த்தம். அதுக்கான அளவுகள் உண்டு, சுத்தி முறைகள் உண்டு. சுத்தி என்றால் சுத்தம் பண்ணுறது, க்ளீனிங். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். வாழைப்பழம் சாப்பிட்டால் நல்லது. எப்படி சாப்பிட்றோம்? வாங்குகிறோம், நல்ல பழமாக பார்த்து வாங்குகிறோம். அழுகாமல் காயம் இல்லாமல் நல்ல பழமாக பார்த்து தோலை உரிச்சிட்டு தான் சாப்பிட்றோம். பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் நல்லது. இப்படி ஒருத்தர் சொன்னால், பிளாக் டேட்ஸ் இருக்குது, ரெட் டேட்ஸ் இருக்குது, அஜ்வா டேட்ஸ் இருக்குது, பிஜ்வா டேட்ஸ் இருக்குது, லைன் டேட்ஸ்னு சொல்லி வாங்கிக்கிறோம். அது எப்படி சாப்பிட்றோம்? பாலில் ஊற வைக்கிறது, தேனில் ஊற வைக்கிறது, இத்தனை விதமாக போகுது. அதில் கொட்டையை எடுத்துகிட்டு தான் சாப்பிட்றோம். இந்த மாதிரி ரசமணி போட்டால் நல்லது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி விட்டா அது நம்ம எப்படி போடுறோம், இதுதான் முக்கியமானது. அதுக்குன்னு சில விதிமுறைகள்னு ஒன்று இருக்குது. முழுமையாக தெரியாமல் செஞ்சிங்கன்னா, இப்போ வாழைப்பழம் சாப்பிட்டால் நல்லதுன்னா, ஒரு அழுகி போன பழம் அதை வாங்கி இதுதான்ப்பா பழம், இதை சாப்பிட்டா நல்லதுன்னு அப்படியே சாப்பிட்றதில்ல. அதில் இருக்கக்கூடிய காம்பு, தண்டு, குலை தள்ளி அந்த குலை இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க பழத்தை சாப்பிட வேண்டிய பொருள் தான் சாப்பிட்றோம். இதே மாதிரி அதுக்கும் சுத்தங்கள் என்று ஒன்று உண்டு. ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பாதரசம், உண்மையான பாதரசம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கம்மி யாராலையும் தரவே முடியாது. இப்போ செயற்கையான மெர்க்குரியும் கிடைக்கிது. இதுதான் உண்மை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஏழாயிரத்துக்கும் விற்கிறதா சொல்லிகிட்ருக்காரு. அப்படிலாம் கிடைக்காது. முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கம்மி ஒருத்தர் விற்கிறாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது டூப்ளிகேட் அப்படின்னு தான் அர்த்தம். டூப்ளிகேட்டை எப்படி செய்வாங்க? லெட்டு லெட்டை பவுடர் பண்ணணும். ஃபைனாக நானோ பார்ட்டிகல்ஸாக உடச்சி மேக்னெட்டிக் ஆயிலில் கலந்தோம்னா அது மெர்க்குரி மாதிரி தான் இருக்கும்.
இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஈயத்தோட விலை என்ன, மெர்க்குரியோட விலை என்னன்னு நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கே தெரியும். உண்மையான பாதரசம் வாங்குகிறோம். இல்லை இதை கட்டும் போது பாதரசத்தை பதங்கமேற்றி செய்யணும். அதுக்கு வீரம், புறம், லிங்கம் இந்த மாதிரியான பாஷாணங்களை வாங்கி செய்யணும். அந்த பாஷாணத்துலேருந்து பிரிக்கப்பட்டு செஞ்சது தான் உண்மையான ரசக்கட்டுக்கு பயன்படும். இதுதான் சித்தர்கள் சொன்னது. பாஷாண விதங்கள் எதை வாங்கினாலும் சரி, பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்துக்கு கம்மி ஒரு கிலோ கிடைக்காது. ஒரு கிலோ பன்னெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் வாங்கினாலும் பிரித்து எடுக்கும் போது ஐம்பது சதவீதம் அதிகபட்சம் எடுக்கலாம். குறைந்தபட்சம் முப்பது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் போகும். அதிகபட்சம் ரொம்ப வல்லுநராக இருந்தால் ஐம்பது சதவீதம் பிரிக்கலாம். ஒரு கிலோவுக்கு நீங்கள் ஒரு அரை கிலோ பிரித்ததாக எடுத்தாலும் அஞ்சாயிரம் வரும். அது சுத்தமான பாஷாணத்தில் வந்தது. இப்போ அந்த பாஷாணங்களும் செயற்கையாக தான் செய்கிறாங்க. செயற்கை பாஷாணத்தை நீங்கள் எடுக்கிறது செயற்கையான ஒரு மெர்க்குரி தான். இயற்கை பாஷாணம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் வச்சுக்கோங்க, முப்பதாயிரம். இதில் சுத்தி முறையில் எட்டு சுற்றி இருக்குது. ஏழு சுற்றி மூலிகையை கொண்டு செய்கிறது, எட்டாவது சுற்றி ரகசிய முறையில் செய்வது. அது சொல்லக்கூடிய உரிமை எனக்கும் இல்லை. அதில் ரெண்டு மூணு சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. வெத்தலை சாறு, சாதா வெத்தலை கம்மாரி வெத்தலை என்று சொல்லக்கூடிய கருப்பு வெத்தலை சாறு. அதுக்கு அடுத்ததாக சுத்தமான மஞ்சள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒட்டடை. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செங்கல். இதை நாலில் சுற்றி பண்ணணும். சுற்றி மட்டும் சொல்கிறேன், அதுக்கு அடுத்த ஸ்டெப் பாருங்கள். வெத்தலையோட விலை என்ன? முப்பத்தஞ்சாயிரம் ஒரு லிட்டர் மெர்க்குரி. சுற்றி பண்ணால் அப்போ நம்மளுக்கு பாதி போயிடும், அரை லிட்டர் தான் உங்கள் கைக்கு வரும். அரை லிட்டர் மெர்க்குரி இருக்குது, முப்பத்தஞ்சாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஒரு வெத்தலை விலை பார்த்தீங்கனாலே ரெண்டு ரூபா மூணு ரூபா போகுது. வெத்தலை சாறு எடுத்து இதை அலசணும். எவ்வளோ வெத்தலை போட்டு சாறு அடிப்பீங்க? இதுக்கு அடுத்ததாக ஒட்டடையை வச்சு அரைச்சி அதிலேருந்து க்ளீன் பண்ணணும். எவ்வளோ ஒட்டடை சேர்ப்பீங்க? மூணு. மஞ்சள் தூள் சுத்தமானது, மஞ்சளோட விலை என்ன, அதில் எவ்வளோ போட்டு அரைப்பாங்க? இதுக்கு அடுத்ததாக செங்கல் தூள், அது ஒரு செங்கல் அஞ்சு ரூபா தான், அது கிடச்சிரும். மஞ்சள் தூள், வெத்தலை, ஒட்டடை, இன்னும் ஒரு நாலு உண்டு மூலிகை சரக்குகள். இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாங்கன்னா அவருக்கு எவ்வளோ ஆகுது? இதுக்கு அடுத்ததாக சாரணை ஏற்றுதல், கரு ஊமத்தை, கருந்துளசி, கல் பிரண்டை, இந்த மாதிரி அபூர்வ மூலிகையை வச்சு ஒரு தடவை சாரணை ஏற்றணும். இந்த சாரணை ஏற்றுறதுக்கு இப்போ கரு ஊமத்தையோட விலை என்ன, ஒரு செடியோட விலை என்ன? ஒரு செடி இன்றைக்கி ரேட்டுக்கு மூணாயிரத்துக்கு கம்மி கண்ணே கிடைக்காது. அதில் இவர் எவ்வளோ தழைகள் வரும்? ஒரு கண்ணுன்றது ஒரு ஒரு அடிக்கு தான் கொடுப்பாங்க, மூணாயிரம் நாலாயிரத்துக்கு.
கருவமத்த இலை சாறு எவ்வளோ எடுத்து இவர் அதுக்கு சாரணை ஏற்றுதல் என்ற முறையில் ஏற்றிருப்பார். இந்த மாதிரி அஷ்ட கர்மத்துக்கு எட்டு முறை சாரணை ஏற்றணும். குறைந்தபட்சம் எட்டு மூலிகை சேர்க்கணும். அதன் பிறகு மெர்க்குரி விலை சுற்றில பாதி போயிடுச்சு, சாரணை இப்போ ஒன்று போயிடுச்சு. இதுக்கு அடுத்ததாக உரு ஏற்றுதல், புடம் ஏற்றுதல் என்ற முறையில் ஊமத்தங்காயை உடைச்சி அது உள்ளே வச்சு பத்து புடம் போடணும். ஒரு புடத்துக்கு முப்பது வெரைட்டி, பத்து புடத்துக்கு முந்நூறு வெரைட்டி. ஒரு வெரைட்டி நீங்கள் ஐம்பது பைசா கணக்கு போட்டாலும் நூற்றி ஐம்பது ரூபா ஆச்சு. இதன் பிறகு அதுக்கு உரு கொடுத்து சக்தி கொடுத்து மந்திர உச்சாரணங்கள் ஏற்றி அதுக்கு தகுந்த சாரணைகளில் ஊற வச்சு புடங்கள் போட்டு கொடுத்தால் மட்டுமே ரசமணி என்பது உண்மை. இது எல்லாம் சேர்த்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒருத்தர் தருவாரா, அது ரசமணி தானன்றதை முடிவு பண்ணுங்க. அதன் பிறகு அதை பயன்படுத்துங்க. கருவமத்தை சாறில் அரைச்சா மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு அடி கன்று ஒரு இருபது இலை எடுத்தாலும் உங்களுக்கு எத்தனை எம்எல் சாறு வரும்? வெள்ளை வெத்தலைக்கும் கருப்பு வெத்தலைக்கும் வித்தியாசம் உண்டு. கருப்பு வெத்தலை எவ்வளோ எடுத்து சாறு ஏற்றி அவர் சுத்தம் பண்ணியிருப்பார். மஞ்சள் தூள் எவ்வளோ ஊற்றி சாறு எடுத்திருப்பார். புடம் போடும் போது ஒரு ரெண்டு பானையாவது வேணும். அந்த பானை ரெண்டு வாங்கினா என்ன ஆச்சு? ஊமத்தங்காயில் போட்டு இந்த மாதிரி காய்களில் உள்ளே வச்சு கொமட்டி காயில் வச்சும் போடலாம், ஊமத்தங்காயில் வச்சும் போடலாம். சிலர் எலுமிச்சை பழத்தில் வச்சு போடுற ஆள்லாம் இருக்காங்க. எதை வச்சு போட்டாலும் முப்பது வெரைட்டி போட்டு தான் ஆகணும். குறைந்தபட்சமாக ரெண்டு மூணு புடம் போயிடும். அந்த வெரைட்டி காசு கூட வரும் அவங்க நீங்கள் போடுற மணிக்கு. அந்த போடுற ஒரு வெரைட்டி ஐம்பது பைசானா கூட ஒரு புடத்துக்கு முப்பது நாற்பது வெரைட்டி, மூணு புடம் போட்டிங்கன்னா நூறு வெரைட்டி, அதுவே ஐம்பது ரூபா. வெத்தலை ஒரு ஐம்பது ரூபா வச்சுக்கோங்க, மஞ்சள் தூள் ஒரு ஐம்பது ரூபா வச்சுக்கோங்க, நூற்றி ஐம்பது. கருவமத்தன் இலைகள் இது ஒரு செடி மூணாயிரரூபா ரெண்டாயிரரூபா இல்லாமல் அவரே எடுத்துகிட்டு வந்து போட்டதே வச்சுக்கோங்க. அவர் அதை சுற்றி எடுத்துகிட்டு வந்த சார்ஜே ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வச்சுக்கோங்க. இதுவே முந்நூறுரூபா ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூபாய்க்கு ஒரு ரசமணி கிடைக்குமா அப்படி தான் முடிவு பண்ணிக்கோங்க. நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மகான் sittar சி ரிஷி செஞ்சாங்கன்னு சொன்னீங்கன்னா அது ஒன்று தான், வேறு எதுவும் இல்லை. ஈயம் ஈயத்தை நீங்கள் உருட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு காய வச்சிட்டிங்கன்னா போதும். மெர்க்குரி ரசமணி என்னென்ன செய்யுமோ அதெல்லாம் இதுவும் செய்யும். கண் பார்வைக்கு மட்டும் ரசமணி கரையிற மாதிரி இதுவும் கரையும். கழுத்தில் இருக்க இருக்க கையில் இருக்க இருக்க அதுவும் கரையும். கண்ணால் பார்த்து எந்த வேறுபாடும் இல்லை. சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தால், சித்தி பெற்றிருந்தால் தொடும் போதில் அது இருக்கக்கூடிய அதிர்வலைகளை உணரலாம்.
நெருப்புக்கு உருகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒருத்தர் சொன்னது தான். ஈயம் நெருப்புக்கு உருக தான் செய்யும். கட்டு அப்படின்னு வந்தால் உருகாமல் இருக்க பிறகு தான் கட்டு. தாளக கட்டு, வீரக்கட்டு, பூரக்கட்டு, நவபாஷான கட்டு, இந்த மாதிரி கட்டு இனங்கள் எது போனாலும் சரி, கட்டு அப்படின்னு வந்ததுன்னா கரையக்கூடாது, உருகக்கூடாது. நீங்கள் வச்சுருக்கிறது ரசமணி உண்மை நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்து உருக்குங்க. உருகினால் அது ஈயம், நெருப்புக்கு ஓடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ரசமணி போட்டு நான் அது ஆகிட்டேன் இது ஆகிட்டேன் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த எண்ணத்தை நீக்கிக் கொள்ளுங்கள். சித்தர்கள் சொன்ன முறையில் உண்மையான ரசமணி செய்ய குறைந்தபட்சம் ஆறிலிருந்து ஏழு வருடங்களாகும். அந்த முறை எப்படின்றத பின்வரும் காலங்களில் கட்டாயம் நான் பதிவு செய்வேன். நன்றி.